இந்த பதிவு எதுக்குன்னா, சிலவனுவ பேசுறானுவ, ஏ லூசு பயலுள்ளா, நீ தண்ணி அடிச்சிட்டு பேசுற, அதை குடிச்சுப்புட்டு பேசுற, லூசு பயல சொல்றியே, முட்டா பயலா, முட்டா பயலுள்ளா. நான் 8:30 மணிக்கு நான் திங்கிற மாத்திரையை பாருங்கடா, இவ்வளோ மாத்திரை திங்க. அந்த மாத்திரை கொலஸ்ட்ராலு, அந்த ஸ்டாலு, இந்த ஸ்டாலு, எல்லா ஸ்டாலும் மாத்திரை, நிறைய மாத்திரை அள்ளி வச்சிருக்கேன். அவ்வளோ மாத்திரையும் திங்க. அந்த மாத்திரையை போட்ட உடனே எனக்கு தூக்கம் வந்துடுது. அதுக்கப்புறம் வீடியோ பண்ண முடியல. எனக்கு வீடியோ பண்ண ஆசை இருந்தால், நேற்று நான் வந்து ஊர்லேருந்து வாரேன், ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே வந்து குடிச்சு பண்ணுறேன் இங்கே. கேளு, என்ன செய்வேன்?
மாத்திரை தான் போடுறாங்க.
மாத்திரை என்ன எனக்கு?
தூக்கம் வரும்.
இல்லை, இந்த மாத்திரை போட்டுட்டு இருந்தா எப்படி பேசுவேன்?
எப்படி அது?
ஒரு மாதிரி
உளறிட்டு பேசுவாங்க. அவ்வளவுதான்.
லூசு முட்டா பயலுள்ளா, முட்டா பயலுள்ளா. அந்த மாத்திரை காமிக்கிட்டா அப்படின்னா, அவ்வளோ மாத்திரை போடுறோம்ல, ஏ முட்டா பயலுள்ளா. மாத்திரை போட்டாச்சுன்னா அப்படி போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உடனே எல்லா வீடியோலையும் இப்படி பேசுறா, இப்படி பேசுறா, இங்கே முட்டா பயலுள்ளா.
மாத்திரை எதுக்கு காமிக்கணும்? நம்புனா நம்பட்டும், இல்லைன்னா பேசாம இருக்கட்டும்.
இல்லை, ஆமா, இல்லைன்னா அவ்வளோ மாத்திரையும் வந்து கரைச்சி உன் வாயில தான் ஊத்தணும், வாயில.
மாத்திரை காமிச்சுதான் இது பண்ணணும் இல்ல.
இல்லை, சில முட்டா பயலுவ போடுறானுவப்பா, ரொம்ப தேவையில்லாம போடுறானோ, அப்படி
அவங்களுக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். ஆமா.
கண்ணு இல்லை ஒரு மாதிரி, அது அந்த மாத்திரை போட்டோம்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுது, ஒரு மாதிரி ஆயிடுது. ஆடா பேயில போகலாம். எதுக்கு தான் கமாண்ட் அடிக்கணும்னு அடிக்காம அடிக்கானப்பா. கமாண்ட் அடிக்கல, பேல போகல, அது சொல்லக்கூடாது. உங்களோட டிங் டிங்க இருக்கும்போதே அதை பிசுக்கி எடுத்துருவேன். செத்த பயலுள்ளா.